بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் பெற வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு இரவு நேர இபாதத்துக்களை செய்து வருகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளின் மூலமாகவும் இறை அடியார்கள் நாளை மறுமையில் நன்மையை அடைந்து கொள்வதற்கான அனைத்து வழிமுறைகளையும் இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக இறை அடியார்கள், இறை நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையில் சொர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்கும் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெற்றுக் கொள்வதற்கான அழகிய உபதேசங்களை திருமறை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கும் அல்லாஹ்வை இறை நம்பிக்கையில் நாம் நிலைத்திருப்பதற்கும் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து முழுமையான அவருடைய பணிகளை சரியான முறையில் நிலைநாட்டுவதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனின் மூலமாக பல விஷயங்களை நமக்கு நினைவூட்டுகின்றார். இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்தில் கஹஃபிலும் சரி, இன்றைக்கு ஓதப்பட்ட சூரிய மரியமிலும் சரி, சூரிய தாகாவிலும் சரி, ஈமானினுடைய உறுதி நிலைப்பாடு, ஒரு அடியானுடைய ஒரு ஈமான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அழகான முறையில் அல்லாஹ் தஆலா நினைவூட்டி காட்டுகின்றார். குறிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தைக்கு இறை மார்க்கத்தின்பால் அழைப்பு விடுத்ததை எவ்வளவு அழகான முறையில் அல்லாஹ் தஆலா நினைவூட்டி காட்டுகின்றார். வதுகுர் ஃபில் கிதாப் இப்ராஹிம் இன்னஹு கான சித்தீகன் நபியா இது قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا يا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهديك صراطا سويا.
யா அபதி லா தஅபுதி ஷைத்தான் இன்ன ஷைத்தான கான லிரஹ்மானி அசியா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் தந்தையை நோக்கி அழைத்ததை நினைவூட்டுகின்றார். வதுகுர் ஃபில் கிதாப் இப்ராஹிம் இன்னஹு கான சித்தீகன் நபியா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்மையான உறுதிமை பேசக்கூடிய ஒரு தூதராக இருந்தார். அவர்கள் தன்னுடைய தந்தையை நோக்கி இறை மார்க்கத்தின்பால் அழைத்தார்கள். தன்னுடைய தந்தை ஈமான் கொள்ளாதவர்களாக இருந்தார்கள், ஈமானுக்கு எதிராக இருந்தார்கள். தன் தந்தையை நோக்கி அழைக்கிறார், யா அபதி, என் அருமை தந்தையே, லிம தஅபுது மா லா யஸ்மா, எந்த ஒன்றையும் கேட்காத, எந்த ஒரு நன்மையும் தீமையும் செய்யாத ஒன்றை நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கின்றீர்களே என்று அவர்களுக்கு அழைப்பு விடுகின்றார்கள். யா அபதி இன்னி கத் ஜாஅனி மினல் இல்ம் மா லம் யஅதிக ஃபத்தபிஅனி அஹதீக ஸிராத்தன் நபியா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் தந்தையை நோக்கி சொல்கிறார்கள், என் அருமை தந்தையே, இன்னி கத் ஜாஅனி மினல் இல்ம், அல்லாஹ் தஆலா எனக்கு மார்க்க கல்வியை ஞானத்தை கொடுத்திருக்கிறான். நீங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குவதின் பக்கம் திரும்புங்கள், உங்களை நான் நேரான பாதையின்பால் அழைக்கின்றேன். நீங்கள் ஷைத்தானுக்கு இபாதத் செய்து விடாதீர்கள், நாளை மறுமையில் உங்களுக்கு வேதனை வருவதை தொட்டு நான் பயப்படுகிறேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் தந்தையை நோக்கி அழைத்ததை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். தன் தந்தையை அழைக்கும் பொழுது கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தைக்கு செய்ய வேண்டிய அந்த கண்ணியத்தை கடுகளவு கூட குறைக்காமல் அன்போடும் பாசத்தோடும் அழைக்கிறார். எப்படி? யா அபதி இன்னி கத் ஜாஅனி மினல் இல்ம், யா அபதி லா தஅபுதி ஷைத்தான் இன்ன ஷைத்தான் கான லிரஹ்மானி அசியா. ஷைத்தானை நீங்கள் வணங்கி விடாதீர்கள், அவன் அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடியவனாக இருக்கிறான். யா அபதி இன்னி அகாஃபு யமஸ்ஸக அஸாபுன் அலீம், நான் உங்கள் மீது வேதனை வருவதை பயப்படுகிறேன், நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள், படைத்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குங்கள், அவன்தான் நம்மை படைத்தவன், நமக்கு உணவளிப்பவன், நமக்கு ரிசுக்கு கொடுக்கக்கூடியவன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் தந்தையை நோக்கி அழைத்தார்கள். தன் குடும்பத்தினர் தன்னுடைய அந்த சமுதாயத்தை பற்றியும் அழைத்தார்கள். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அழைப்பை அந்த மக்கள் தந்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, தன்னுடைய சமுதாயமும் அதிகமான மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவரிடத்தில் இருந்த பதில் என்ன? ஃபமா கான ஜவாப கௌமிஹி இல்லா கால குதுலூஹு அவ் ஹர்ரிகூஹு ஃபஅன்ஜாஹு அல்லாஹ் மினன் நார். அவர்கள் எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழித்து விட வேண்டும், அவர்களை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும், அவர்களை நெருப்பிலே போட்டு பொசித்து விட வேண்டும் என்று நினைத்து இதைதான் அவர்கள் செய்தார்கள். அல்லாஹ் தஆலா அப்படி அவர்கள் அந்த நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறியப்பட்ட பொழுது கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டான், குல்னா யா நாரு கூனி பர்து வ ஸலாம் அலா இப்ராஹிம். இப்ராஹிமுக்கு அந்த நெருப்பே நீ குளிர்பானமாக மாறிவிடும். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவிற்கு அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை வைத்தார்.
தன்னுடைய அழைப்பை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய அந்த காரியத்தை தன் தந்தையிடம், குடும்பத்தாரிடம், தன் தந்தைக்கு ஹிதாயத்து கிடைக்க வேண்டும், தன் தந்தையும் மார்க்கத்தின்பால் வர வேண்டும் என்ற கவலையோடும் அக்கறையோடும் பல முறை முயற்சி செய்து கொண்டே பிரச்சாரம் செய்து கொண்டே இருந்தார். அந்த ஈமானிய உறுதிதான், அந்த ஈமானிய உறுதிதான் அல்லாஹ் தஆலா சூரத்துல் கஹ்ஃப்ல கூட சில இளைஞர்களை பற்றி அந்த ஈமானிய உறுதியை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இது அவர் ஃபித்யத்துல் கஹ்ஃபி ஃபகால ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா வஹய்யில் லனா மின் அம்ரினா ரஷதா. குகைவாசிகள், அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய குகைவாசிகள் அன்றைக்கு வாழ்ந்த மக்களிடத்தில் இணை வைப்பு அதிகமாக இருந்தது. அந்த இணை வைப்பு விட்டு இந்த சில இளைஞர்கள் பாதுகாப்பு பெற வேண்டும், நாம் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே தான் வணங்குவோம் என்று சொல்லும் பொழுது பல கஷ்டங்கள் துன்பங்கள் ஏற்பட்ட பொழுது ஒரு குகைக்குள் சென்று அடைக்கலம் பெற்று விட்டார். அந்த குகைக்குள் சென்ற பிறகு ஒதுங்கி நின்றார்கள். இந்த தீமையில் இருந்தால் நாமும் தீமையை செய்து விடுவோம், அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகத்தான் ஒரு குகைக்குள் சென்றார்கள். அந்த குகைக்குள் சென்ற உடனே அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார். ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா, யா அல்லாஹ் எங்களுக்கு உன்னுடைய அருள் வளத்தை திறந்து விடு யா அல்லாஹ். ஒரு குகைக்குள் சென்ற பிறகு முதலாவது அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து ரஹ்மத்தை தான் கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அருளும் இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். எனவே அல்லாஹ் தான் நமக்கு உதவி செய்யக்கூடியவன் என்று நம்பிக்கை வைத்து அந்த ஈமானிய உறுதி ரப்பிடத்தில் கேட்டார். ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா வஹய்யில் லனா மின் அம்ரினா ரஷ்தா. யா அல்லாஹ், இங்கே நாங்கள் நுழைந்து விட்டோம், உன்னுடைய அருளை கொடு, எங்களுக்கு பிரச்சனைகளில் இருந்து அழகான பாதையை எளிமையாக்கி வையா அல்லாஹ் என்று அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் தஆலா பல ஆண்டு காலங்கள் அந்த குகையிலேயே அவர்களை வாழ வைத்தார். மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக குர்ஆன் அவர்களை பற்றி பேசுகிறது. ஏனென்றால் அவர்கள் அந்த சமுதாயத்தில் இடத்தில் ஈமான ரப்பை பற்றி சொல்லும்போது காலு ரப்புனா ரப்பு சமாவாத்தி வல்லம் லன் நதுஉ மின் தூனிஹி இலாஹன் லகத் குல்னா இதன் ஷததா. தன் சமுதாய தலைவர்களுக்கு முன்னால் நின்று சொன்னார்கள், ரப்புனா ரப்பு சமாவாத்தி வல்லம், எங்களுடைய இறைவன் இந்த வானங்களையும் பூமியையும் படைத்தான் அல்லவா, அவன்தான் எங்களுடைய இறைவன். லன் நதுஉ மின் தூனிஹி, அவனை அன்றி வேறு யாரையும் நாங்கள் பிரார்த்திக்க மாட்டோம், வேறு யாரையும் நாங்கள் அழைக்க மாட்டோம். அப்படி அழைத்தால் மிகப்பெரிய ஒரு அபாண்டமான பொய்யை செய்து பாவத்தை செய்தவர்களாக குற்றவாளிகளாக நாங்கள் ஆகிவிடுவோம் என்று அந்த குகைவாசிகள் அந்த அரசர்களுக்கு முன்னால் நின்று சொன்னதை அல்லாஹ் நினைவு. சில இளைஞர்கள் இளம் வயதிலேயே அல்லாஹ் மீது எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை அவர்கள் வைத்திருந்தார்கள். ரபத்தினாலா குழுவையும் அவருடைய உள்ளத்தை நாம் ஈமான உறுதிப்படுத்தினோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். எந்த ஒரு அடியான் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைப்பான் என்றால் அல்லாஹ் அந்த உள்ளத்தை வலுப்படுத்தி விடுகிறான், உறுதிப்படுத்தி விடுகிறான், அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்து விடுகிறான். எவ்வளவோ இணை வைப்பான காரியங்கள் நடைபெற்றிருக்கின்ற அந்த சமூகத்தில் ஒரு குகைக்குள் அடைக்கலம் சென்ற பிறகு அல்லாஹ் தஆலா அந்த குகைக்குள் அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்து அவர்களை உறங்க வைத்து எத்தனை ஆண்டு காலம் உறங்கினோம் என்று கூட தெரியாத அளவிற்கு அல்லாஹ் ஒரு அற்புத நிகழ்ச்சியாக நிகழ்த்தி காட்டி அவர்களை ஈமானை நமக்கு வலுப்படுத்தி காட்டுகிறான். மார்க் அல்லாஹ்வின் வைத்த நம்பிக்கை அவர்கள் எவ்வளவு உறுதியாக இருந்தார்கள் என்பதை தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதனால்தான் அந்த சூராவினுடைய கடைசி பகுதியில் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது எவர்கள் ஈமான் கொண்டு சாலியான அமல்கள் செய்கிறார்கள், இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸுலா காலிதீன ஃபீஹா லா யப்கூன அன்ஹா இவலா. எவர் ஒருவர் நிச்சயமாக ஈமான் கொண்டு அந்த ஈமானில் உறுதியாக இருந்து சாலியான நல்ல அமல்கள் செய்தால் அவர்கள் ஃபிர்தௌஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சொர்க்கத்தில் நாம் நுழைய வைப்போம், அதிலிருந்து அவர்கள் வெளியில் வரமாட்டார்கள். அவ்வளவு மகத்துவமிக்க சொர்க்கத்தை கொடுப்போம். எப்போ இவர்கள் ஈமான்ல உறுதியாக இருந்து சாலியான நல் அமல்களை செய்தார்கள். அதனால்தான் அல்லாஹ் தஆலா இந்த சூரத்துல் கஹ்ஃபை முடிக்கும் போது சொன்னான், ஃபமன் கான யர்ஜூ லிகாஅ ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. ஃபமன் கான யர்ஜூ லிகாஅ ரப்பிஹி, எவர் ஒருவர் நாம் அல்லாஹ்வை சந்திப்போம், அல்லாஹ் மறுமையிலே எழுப்புவான், கேள்வி கணக்கு கேட்பான், விசாரணை நடத்துவான் என்ற சிந்தனை யாரிடத்தில் இருக்கிறதோ ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, அவர் என்ன செய்யணும்? சாலியான நல்ல அமல்களை செய்யணும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அடிப்படையில் அமல்களை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா, அல்லாஹ்விற்கு எந்த ஒன்றையும் அவர்கள் இணை கற்பித்து விடக் கூடாது என்பதை அல்லாஹ் தஆலா அங்கே இறுதியாக முடிக்கும் பொழுது அதை நினைவூட்டுகிறார். காரணம், அந்த அஸ்ஹாபுல் கஹ்ஃப் வாசிகள் ஈமானில் உறுதியாக இருந்தார்கள். அந்த ஈமானிய உறுதி உலகில் வாழக்கூடிய மக்களுக்கு வர வேண்டும். அதனால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பதையும் அங்கே நினைவூட்டி காட்டுகின்றார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நாளை மறுமையில் சொர்க்கத்தை பெற வேண்டும் என்றால் இந்த துனியாவுடைய வாழ்க்கையில் சாலியான நல் அமல்களை செய்ய வேண்டும். எவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய வழிமுறைகளை நமக்கு காட்டுகிறார். அமல சாலியா, நாளைக்கு ஜும்மா தினம், ஜும்மா தினத்தில் நமக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன? இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்மா ஃபஸ்அ இலா திக்ரில்லாஹ். பாங்கு சொல்லப்பட்ட உடனே பள்ளிக்கு விரைந்து வரும் சாலிஹான நல்ல அமல் கடமை. நம்முடைய இமாம் குத்பாவை ஏறுவதற்கு முன்னால் வந்தால்தான் அந்த முழு ஜும்மாவினுடைய நன்மையை நாம் அடைந்து கொள்ள முடியும் என்பதை குர்ஆன் நமக்கு வலியுறுத்துகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டுகிறார். அப்ப சாலியான அமல் இருந்தால்தான் சொர்க்கம் போக முடியும். இந்த அமலை அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக அழைப்பு விடுகிறார். ஆனால் நம்ம பல பேர் அதை இழந்து நிற்கிறோம். அந்த நிலையிலிருந்து மாற்றப்பட வேண்டும். இங்கே குர்ஆன் சுன்னாவினுடைய அடிப்படையில் நாம் நடக்கிறோம் என்றால் நிச்சயமாக பாங்கு சொல்லப்படுவதற்கு முன்பாக இறை இல்லம் நிரப்பப்பட வேண்டும், முன்மாதிரியாக காட்ட வேண்டும். எப்படி அந்த இளைஞர்களை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் அஸ்ஹாபுல் கஹ்ஃப் கியாமத் நாள் வரை நமக்கு முன்மாதிரியாக காட்டுகின்றார்.
ஏன் அவருடைய ஈமானை பாருங்கள், எவ்வளவு நெருக்கடியான நிலையில் இருந்தாலும் தன் ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த குகைக்குள் சென்று ஈமான் நுழைந்தார்கள். அல்லாஹ் தஆலா பாதுகாப்பை அளித்தார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரி இருக்க வேண்டும் என்றால், ஜும்மா தினம் என்றால் இளைஞர்களும் பெரியவர்களும் பெண்மணிகளும் இறை இல்லங்களால் முழுமைப்படுத்தப்பட வேண்டும். இமாம் மிம்பரில் ஏறுவதற்கு முன்னால் அந்த முன்மாதிரி உலகத்தில் காட்டப்பட வேண்டும். அவர்கள் பார்த்த படிப்பினை உலகம் முழுவதும் ஏற்ற வேண்டும் என்பதைத்தான் குர்ஆன் நமக்கு ஈமானை வலு எடுத்துரைக்கிறது. அதே சூரத் தாஹாவில ஃபிரௌனுடைய கொடியவனாக எதிராக இருந்தார். அப்படிப்பட்ட ஃபிரௌனிடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் கட்டளைக்கு அப்படி எதிரி இன்ன ஃபிரௌன இன்னவு தவா அநியாயக்காரனாக இருந்தார். அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் அல்லாஹ் போக சொன்னான். இதஹபா, நீங்க ரெண்டு பேரும் போங்க. ஃபகூலா லஹு கௌலன் லையினா, நீங்க போய் அவர்கிட்ட பிரச்சனை, ஒரு அநியாயக்காரன்ட்ட போய் கூட நீங்க இஸ்லாத்தை சொல்லணும்னா மென்மையா சொல்லுங்க, அழகா சொல்லுங்க, அன்பா பேசுங்க. குர்ஆன் எவ்வளவு ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறது. குர்ஆன் சொல்கின்ற இந்த ஒழுக்கத்தை நாம் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வாழ்க்கையில் வெற்றி பெறவே முடியாது. ஒழுக்கம் இல்லாதவர்கள் ஒழுக்கம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் குர்ஆனை படிக்க வேண்டும், தன்னுடைய பேச்சை அடக்க வேண்டும், நல்ல அன்பான அரவணைப்பு வேண்டும். ஒரு மார்க்கத்தை சொல்லும் பொழுது கூட நீங்கள் அழகாக பேசுங்கள், அன்பாக பேசுங்கள், மென்மையாக பேசுங்கள் என்று மார்க்கத்தை பேசும்போது கூட சொன்னார்கள். மார்க்கம் இல்லாத தேவையற்ற பேச்சை அநாகரிகமாக பேசக்கூடிய மனிதர்களுடைய சைத்தானுடைய விலையிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும். அல்லாஹ் தஆலா மார்க்கத்தை சொல்லும் பொழுது எல்லா அல்லாஹ்வை பற்றி ஒரு எதிரிடம் நீங்கள் சொல்லும் பொழுது கூட கௌலன் லையினா, அல்லாஹ் அழகா சொல்லி கொடுக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமை ஹாரூனையோ அவன் கொல்லுவான், எதிரியா இருந்தாலும் கூட அவன்கிட்ட நீ எப்படி சொல்லணும், அல்லாஹ் பத்தி மென்மையா பேசுங்க, அன்பா பேசுங்க, அரவணைப்பா பேசுங்க. இஸ்லாத்தினுடைய அழகிய உபதேசங்கள் ரப்புல் ஆலமீன் நமக்கு குர்ஆனில் இருந்து அழகிய படிப்பினைகளை கற்றுக் கொடுக்கிறார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனித மிகுந்த ரமலான் நம்மை ஒழுக்கம் உள்ளவர்களாக, மார்க்க பற்றுள்ளவர்களாக, தீன் பற்று உள்ளவராக, அல்லாஹ்விற்கு விருப்பமான அடியார்களாக இந்த ரமலானுடைய மாதங்களிலும் சமூகத்தில் கெட்ட பெயர்களை, தீய எண்ணங்களை, தீய வார்த்தைகளை பேசி பாவிகளாக நீங்கள் மாறிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுக்கிறார். இந்த ரமலான் வருகிறது என்றால் நீங்கள் பாடம் கற்க வேண்டும். இந்த ரமலானுடைய மாதத்திலேயும் நாகரிகமற்ற பேச்சுக்களை நீங்கள் பேசிவிடாதீர்கள் என்று குர்ஆன் தெளிவாக எச்சரிக்கை செய்கின்றது. ஒழுக்க நெறிய ஒரு மனிதன், ஒரு மூமின் கற்றுக்கொள்வதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தை நமக்கு வழங்கி இருக்கிறார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித மிகுந்த ரமலான் நம்முடைய உள்ளத்தை ஈமானில் உறுதிப்படுத்துவதும், நம்முடைய நாவில் அல்லாஹ்விற்கு விருப்பமான, அல்லாஹ் நேசிக்கிற நன்மை தரக்கூடிய பேச்சுக்களை பேசக்கூடியவர்களாகவும் நன்மையின் தராசு அதிகப்படுத்த வேண்டும் என்றால் அல்லாஹ் விரும்புகின்ற காரியங்களை நாம் செய்ய வேண்டும். இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் நான் நன்மையை அடைந்து கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா பல வகையான வழிமுறைகளை நமக்கு காட்டிக் கொடுத்திருக்கிறான். அதனால்தான் ஃபுத்திஹத் அப்வாபல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாசல் ரமலானுடைய மாதத்தில் திறந்து விடப்பட்டிருக்கிறது என்றால் அதில் நன்மையான காரியத்தை செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் வாழ்க்கையினுடைய வெற்றி திறம். அதுதான் நமக்கு வறுமை சொர்க்கத்தில் ரையான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சொர்க்க வாசல் வழியாக நோன்பாளிகள் உள்ளே நுழைவார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார்கள் சொன்னால், எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருமறை குர்ஆனுடைய வசனங்களும் நபியினுடைய போதனைகளும் நம்முடைய உள்ளத்திலே பதிந்து அல்லாஹ்வுக்கு அஞ்சிய ஒரு வாழ்க்கையை நாம் ஆளக்கூடிய அல்லாஹ் தஆலா நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.